ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நேத்திக்கு கிருஷ்ணரோட அருள் பார்வையை வேண்டி அப்புறம் நீ படுக்கையில இருந்து எழுந்து சிங்கத்தை போல நடந்து வந்து உன்னோட சிங்காசனத்துல உட்கார்ந்து நாங்க எதுக்கு வந்தோம்னு கேட்டு செய் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? இப்படி சொன்ன உடனே கண்ணன் அழகா நடந்து வந்து சிங்காசனத்துல தன்னோட அழகான பாதத்தை மடக்கி காத்துல அவரோட அழகான முடி பறக்க உட்கார்ந்தார். இப்படி ஒரு அழக பார்த்த உடனே ஆண்டாளோட கண்ணே பட்டுடும் போல இருந்தது. அதனால ஆண்டாள் கண்ணனுக்கு திருஷ்டி அப்படின்னா கண்ணெச்சில்னு சொல்லுவாங்களே, அது வரக்கூடாதுன்னு போற்றி போற்றின்னு ஆறு தடவை சொல்றா. வீட்டுல பெத்த அம்மா குழந்தைக்கு நல்ல அலங்காரம்லாம் பண்ணிட்டு என் கண்ணே பட்டுடும் போல இருக்கே அப்படின்னு ஒரு சின்னதா கருப்பா திருஷ்டி போட்டு வைப்பாங்க தெரியுமா? அது போல ராமரோட அழக பார்த்து விஸ்வாமித்திரர் கௌசல்யா சுப்ரஜா கௌசல்யா சுப்ரஜான்னு மேல பாட்டு பாட முடியாம அப்படியே தகச்சு நின்றுட்டார். தசரதர் என் கண்ணே ராமனுடைய அழகுக்கு பின்னாடி போயிடுச்சு அப்படிங்கிறார். அவங்க அம்மா கௌசல்யை ராமருடைய அழகுக்கு பய அப்படியே மயங்கி போயிடுறா. ராமா நீ நல்லா இருக்கணும் அப்படிங்கிறா. ஏன் கழுகு அரசன் ஜடாயு இருக்காரே, அவர் கூட ராமா நீ பல்லாண்டு நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்றார். இவங்கெல்லாம் நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு ராமரை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணவங்க. ஏன் ஹனுமார் கூட ராமருடைய அழகை பார்த்து மயங்கி போய் நல்லா ஆபரணங்களை எல்லாம் போட்டு உன்னை மறைச்சிக்க கூடாதா அப்படின்னு கேக்குறார். யசோதா அம்மா கண்ணனுக்கு எதுவும் வந்துடக்கூடாதே அப்படின்னு கொழுமோர் கொடுக்குறா. பசுமாட்டோட வாழை வச்சு சுத்தி போடுறா. நம்ம முதல் பாட்டுல பார்த்தோமே, நந்தகோபர் கண்ணனோட அப்பா கையில வேல் வச்சுக்கிட்டு இந்த கண்ணனை ஏதாவது எறும்பு வந்து கடிச்சிருமோ அப்படின்னு காப்பாத்துறார். ஏன் இப்படி பண்றாங்க? கண்ணன் கடவுளாச்சே, அவருக்கு என்ன ஆயிடும்? அவருக்கு அவரை காப்பாத்திக்க தெரியாதா? அவர் நல்லா இருக்கணும்னு நாம ஆசீர்வாதம் பண்ணணுமா என்ன அப்படின்னு கேப்பீங்க. அவரை பெரியவர் கடவுள்னு பார்த்தா அப்படி தோணும். ஆனா அவரையே நம்ம வீட்டு பிள்ளை அப்படின்னு பக்தியோட பார்த்தோம்னா அவருக்கு எதுவும் வந்துடக்கூடாதே அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ண தோணும். ஆண்டாள் யாரு? பெரியாழ்வாரோட பொண்ணாச்சே.
இப்படிதான் பெரியாழ்வார் மதுரையில பெருமாள் ஆகாசத்துல கருடன் மேல காட்சி கொடுக்கிறார். நாம இருந்தா என்ன பண்ணுவோம்? கடவுள்கிட்ட பார்த்த உடனே கடவுளே அதை கொடு இதை கொடு அப்படின்னு கேட்போம். இல்ல தகைச்சு போய் நின்றுருவோம். ஆனா பெரியாழ்வார் என்ன பண்ணார் தெரியுமா? பகவானை பார்த்து, இப்படி நீ வரக்கூடாத இடத்துக்கு வரக்கூடாத உங்க முன்னாடி வந்திருக்கிறியே, கண் எச்சில் பற்றுமே, எல்லாம் திருஷ்டி பட்டுடுமே அப்படின்னு பார்த்துட்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே அப்படின்னு. பல்லாண்டு பல்லாண்டுன்னா என்ன அர்த்தம்? நீ ரொம்ப காலத்துக்கு நல்லா இருக்கணும், இப்படியே இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்றார். யார? கடவுளை பார்த்து. அப்படின்னு நீ இப்படியே மகாலட்சுமியோட சங்கு சக்கரத்தோட எப்போ நல்லா இருக்கணும்னு பாடினார் இல்லையா? அத போல ஆண்டாலும் கண்ணன் இப்படி அழகா நடந்து வந்து உக்காந்ததை பார்த்ததும் நீ நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு முன்னாடி நடந்த விஷயத்துக்கும் இப்ப கிருஷ்ணனா நடக்கிற விஷயத்துக்கும் சேர்த்து ஆசீர்வாதம் பண்றா. அதாவது பல்லாண்டு பாடுறா. அத கண்ணன் காது கொடுத்து ஆனந்தமா கேக்குறார். முதல்ல அன்னைக்கு கிருத்தயுகத்துல கரடு முரடான உலகத்தை உன்னோட பஞ்சுக்காலால அளந்தியே, உன்னோட பாதத்துக்கு பல்லாண்டு அப்படிங்கிறா. கீழே மூணாவது பாட்டுல ஓங்கி உலகளந்த உத்தமன் அப்படின்னு சொன்னான். அப்புறம் பதினேழாவது பாட்டுல ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானேன்னு சொன்னான். இப்போ மூணாவது தடவை உலகம் அளந்தாய் அப்படின்னு மகாபலி கிட்ட மூணு அடி நிலம் பிச்சை எடுத்து கீழே மேல உலகத்தை எல்லாம் திருவிக்கிரமனா அளந்தவனே, அன்னைக்கு உனக்கு யாரும் பல்லாண்டு பாடலையே, உனக்கு திருஷ்டி சுத்தி போடலையே அப்படின்னு வருத்தப்படுறா. அதாவது பரவாயில்லை, ஒரு இடத்துல நின்றுகிட்டு செஞ்ச வேலை. ஆனா ராமாவதாரத்துல அயோத்தியில இருந்து பாரத தேசம் முழுக்க வெறுங்காலால நடந்து அழகான ஸ்ரீலங்காவுக்கு போய் அதை அழிச்சவனே, உன்னுடைய பலத்துக்கு பல்லாண்டு அப்படின்னு சொல்றான். அடுத்தது ராமர் பதினாலு வருஷம் காட்டுல இருந்து சீதா அம்மாவை ராவணன் கடத்திக்கிட்டு போன பிற்பாடு பாரத தேசத்தை தாண்டி கடல்ல அணைய கட்டி லங்கைக்கு போய் கெட்டவங்களை அவங்க இருக்கிற இடத்திலேயே போய் அழிச்சாரே. பெரிய தேர்ப்படை, குதிரைப்படை, யானைப்படை அதெல்லாம் இல்ல, வெறும் குரங்குகளோட போய் ஹனுமார் மேல உக்காந்து சண்டை போட்டே ஜெயிச்சார். எதிரி இருக்கிற இடத்துக்கு போய் அவனை அழிக்கணும்னா எவ்வளவு பலம் இருக்கணும். அந்த ராமருடைய பலத்துக்கு பல்லாண்டு பாடினான்.
அதாவது தசரத சக்கரவர்த்தியோட பிள்ளை ராமம் பண்ண வேலை, அது ராஜா பெரிய பிள்ளை. ஆனா பிறந்த குழந்தை, அந்த குழந்தை கண்ணனை வண்டி சக்கரத்து நிழல்ல இருக்கட்டுமேனு அம்மா யசோதை படுக்க வச்சு போனான். அதுக்குள்ள சகடாசுரன் வந்தான். பெத்த அம்மா கூட பக்கத்துல இல்லாத இந்த நேரத்துல குழந்தை பசிக்கு அழறாப்புல அழுது கண்ணன் என்ன பண்ணார், தன்னோட பிஞ்சு காலால எட்டி உதச்சி அந்த வண்டி சக்கரம் துண்டு துண்டா உடஞ்சி போறாப்புல உதச்சார்ல, அதை பார்த்து இந்த புகழ், குழந்தை தன்னைத்தானே காப்பாத்திக்கிச்சுன்னா எவ்வளவு புகழ் இல்லையா, அந்த புகழ் வேற யாருக்காவது வருமா, அந்த புகழ் உனக்கு எப்பவும் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னான். அதாவது ஒரு அசுரன் வந்தது சகடாசுரன், ஆனா ரெண்டு பேர் வந்தான், வத்சாசுரன் கபித்தாசுரன் அப்படின்னு. இவனுங்க ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு, நீ கண்ணுக்குட்டியா கண்ணனை துரத்திக்கிட்டு வா, நான் வெளா மரத்துல பழமா மேல இருக்கிறேன், நீ கீழே இருந்து முட்டு, நான் மேல இருந்து விழுந்து கண்ணனை கொன்னுடலாம் அப்படின்னு திட்டம் போட்டாங்க. கிருஷ்ணர் என்ன பண்ணார் தெரியுமா, நைஸா அந்த கண்ணுக்குட்டியோட முன்காலையும் பின்காலையும் ரெண்டு கையால பிடிச்சு மேல இருக்கிற விளாம்பழத்தை பார்த்து, அந்த காலத்துல உண்டிகோல் அடிப்பாங்க தெரியுமா, கல்லை அடிச்சு மாங்காவை பறிப்போமே, ஈட்டியை எறிவோமே, அதை போல சரியா வீசினார். ரெண்டு பேரும் ஒன்னா விழுந்து செத்து போயிட்டான். அப்படி வீசும் போது கண்ணனுடைய பாதம் மடக்கி வச்சிருந்தார் இல்லையா, அந்த அழகான உள் பாதம் செவப்பா இருக்கும். அந்த அழகான அந்த உள் பாதத்துக்கு பல்லாண்டு பாடுறா, பல்லாண்டு பல்லாண்டு அப்படின்னு. இது பரவாயில்ல, இவன்லாம் தெரிஞ்சு வந்த எதிரி, யாராவது உதவி பண்ணவன் எதிர்த்து வருவானா? ஆமா, இந்திரனுக்காக எவ்வளவு உதவி பண்ணியிருக்கார் பெருமாள், அவனுக்கே கண்ணனை பார்த்து பொறாமை. கோகுலத்துல காட்டு மழை பெய்ய வச்சான். கண்ணனும் ஊரும் அழிஞ்சு போகட்டும் அப்படின்னு நினைச்சு மழை பொழிஞ்சான். ஏன் மழை பொழிஞ்சான் அதை அப்புறம் பார்ப்போம். என்ன இருந்தாலும் நாளைக்கு கஷ்டம்னா நம்ம கிட்ட தானே இந்த இந்திரன் வரப்போறான், போகட்டும் அப்படின்னு கண்ணன் என்ன பண்ணார், பெரிய கோவர்தன மலைய கொடையா எடுத்து ஏழு நாள் பிடிச்சி கோகுலத்தை காப்பாத்தினார். இந்திரனை தண்டிக்காம இவர் தன்னையே கஷ்டப்படுத்திக்கிட்டாரே, அந்த எல்லார்கிட்டையும் நட்பா பழகிற குணம் இருக்கே, அது எப்பவும் உங்ககிட்ட இருக்கட்டும் அப்படின்னு பாடுறா. இப்படி சொல்ல சொல்ல கண்ண மேலேயே நமக்கு கண்ணு பட்டுட்டா, இல்ல இல்ல, இதெல்லாம் செஞ்சது உன் கையில இருக்கிற வேல், அதான் உன்னுடைய எதிரியெல்லாம் ஜெயித்தது, அதனால அந்த வேலுக்கு பல்லாண்டு அப்படின்னு சொல்லிட்டா. இத போல திரும்ப திரும்ப உன்னோட வெற்றிகளையே புகழ்ந்து பாடி பறை வாங்கி இப்போ வந்திருக்கிறோம், உன்கிட்ட பறை வாங்கறதுக்கு இப்போ வந்திருக்கோம், நீ கொஞ்சம் கருணை காட்டு அப்படின்னு கேக்குறா.
இப்போ கண்ணன் கேட்க போறான், ஏதோ பறை பறைன்னு சொல்றீங்களே அது என்னதுன்னு கேட்க, உன்கிட்ட உன்னையே ஆசைப்பட்டு வந்தோம் அப்படின்னு ஆண்டாள் சொல்ல போறா. பாப்போமா? அன்றி உலகமளந்தாய் அடிபோற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலா வெறிந்தாய் கடல் போற்றி, குன்றுகுடையா வெடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கு ஏலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.